ரொம்ப ஆபத்தானவங்க வாராங்கடா ரொம்ப ஆபத்தான வாராங்க நீ உன உணர்ந்துக்கணும்டா டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு ஏய் நீ என்ன சொல்லணும் நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம் நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டலாம் மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறேன் வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் இங்கே சத்தமாக பேசவும் அதான நான் நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது நீ நுட்பமா பாரு இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்பினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை எல்லாமே திட்டமிட்டு நடக்குது இப்ப மெதுவா என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வந்தவன் உன்ன எங்கிருந்து வெளியேற்றுறான் உழைப்பிலிருந்து வேளாண்மை செய்ய ஐயோ விவசாயத்தை அரசு பணியாக்கு நிச்சயமா சொல்றாப்ல ஐயோ ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறாப்ல இவன்தான் தான் மாட்டுக்கிறதுங்கிற விழா வச்சவன் இவன் தான் பால் குடிச்சிட்டு படுக்கப் போற பரதேசி நாய் இந்த நாய் தான் முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான் புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான் மீன்ல ரிச் இருக்குங்க இந்த நாய் தான் இந்த நாய் டாக்டர் ஆயிரும் நீங்க கீரை எடுத்துக்கிறீங்க

வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று கேளு அதை நான் தேசிய பணி என்று அது தொழில் என்னுடைய அப்பன் நம்மால்வார் சொல்றார் வேளாண்மை தொழில் அல்ல ஏன் என் தாய் தன் மாறிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ அப்படி என் பூமி தாய் எனக்கு உணவூட்டியதும் தொழில் இல்லை இருக்கு செய்தித்தால் கூட படிக்காத பரதேசியில் போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றேன் என்ன சிம்மான் என்னென்னமா பேசுறீ அப்படின்னு உனக்கு அப்படித்தான்டா தெரியும் ஐயாயிரம் ஆண்டுகள் வழியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வலி தெரியும் ஆவேசமா என் பேசுற வாங்கின அடி அவ்வளவுட வாங்கின அடி அவ்வளவு இதயம் முழுக்க வழி அந்த மொழிதான் வருது ஆவேசமா இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்குற அதாண்டா என்னுடைய மொழி தாண்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது பைத்தியக்காரா பைத்தியக்காரா என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா எல்லாம் சரியா இருக்கு இந்த சினத்தை குறைச்ச கூடாதா சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா நான் ஏன்டா இங்க வரேன் அவன் என் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு ஏ வானுவ வீட்டு வாசல எவன்டா நின்ன உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏண்டா இந்த மாதிரி போய் தலைற சேவை செய்ய வந்தா சேவை செய் நான் அடைக்கலம் தேடி வரவில்லை படைக்கலத்தோட யாரும் வானுவனை கூப்பிடல எதுக்கு வர எதுக்கு வர்ற என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்தில இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவா ஐயா விஜயகாந்த பாத்துக்காரு மனசுல இருந்து பேசுவா மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீட்ரா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீட்ரா இதே வித எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும் என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இருங்க வாங்க இவங்க எல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் நனைஞ்சிரும் அது எந்த ஊரு எந்த ஊர் பேரு ஒருத்த ஊர்ல வந்து கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும் இங்கே நல்லா பக்காவா இருக்கும் இதெல்லாம் ஒரு என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை மருதமலை அது உறுதியா வரும்போது இப்ப என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி மெதுவா எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் எந்த செஞ்சாலும் அசிங்கம் காமராஜர் படிக்க வச்சாரு சீமா பனையற சொல்றாரு தான் என்னைய படிக்க வச்சான் பனையேறு என் பண்பாட்டோட ஒன்று அறிவியல் அறிவியல் சயின்ஸ் எல்லாம் பேசுறீடா இங்க பாரு ஒரு பனைமரம் மரம் இத பார்த்த உடனே ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது இத கடுப்பு கம்ப வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாம செஞ்சு அதை அருவாலை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு கலையத்தை கட்டினா அதுல ஒரு நீர் வரும் பால் வரும் இந்த பால் கல்லாகும் இந்த கல்லை இந்த இதை இதை அப்படியே சுண்ணம்பு தேய்ச்சா பதநீர் ஆகும் இந்த பதநீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லடா யாராவது சொல்றா

இதை நம்பிய தமிழ் சமூகம் கேவலம் ஒன்னு ஒன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்தவன் உழைப்பிலிருந்து உன்னை வெளியேற்றுறான்